நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் நாயனங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா தலைமை ஆசிரியை இந்திரா, ஆசிரியை பாக்கியலட்சுமி, பயிற்றுனர் செந்தில் பங்கேற்பு. சிவகங்கை வட்டம் அரசாணி முத்துப்பட்டி அருகே உள்ள நாயனங்குளம் என்னும் ஆதி திராவிட சமூக கிராம மக்கள் பெரிதும் வசிக்கும் நாயனங்குளம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியின் ஆண்டு விழா வருடா வருடம் சிறப்பாக நடைபெற்று வருவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடமும் ஆண்டு விழாவானது 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையில் பயிலும் பள்ளி குழந்தைகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சரண்யா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியை இந்திரா, பள்ளி வகுப்பு ஆசிரியை பாக்கியலட்சுமி, சிறப்பு விருந்தினராக ஆசிரியர் பயிற்றுனர் செந்தில் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர்கள் சரவணன், தீபகுமார், நாச்சி உள்ளிட்ட பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.